இது வந்து சாமிக்கு வந்து நெக்லஸ். இப்போ வரலட்சுமி அம்மனுக்கு சின்னதா நெக்லஸ் வேணும்னா, அதுக்கப்புறம் வந்து பெரிய பெரிய சாமிக்கெல்லாம் நீங்க ஒட்டியானம் போறது இருந்தா இதெல்லாம் ஒட்டியானம். பெரிய ஒட்டியானத்துல இருந்து சின்ன ஒட்டியானம் வரலாம் இருக்கு. இது எல்லாமே ஒட்டியானம். அதுக்கப்புறம் சின்ன சின்ன வளையல் வேணும்னா சின்ன வளையல் இந்த பாருங்க, இதெல்லாம் சின்ன வளையல். நம்ம கிட்ட வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் வளையல்ல இருந்து ஸ்டோன். இப்போ சாமிக்கு வரலட்சுமி அம்மனுக்கு நீங்க கையில வளையல் போடணும் அப்படின்னா கையில இது வளையலாவும் யூஸ் பண்ணிக்கலாம், தலையில வந்து நீங்க ஹெட்செட்டாவும் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்ல, இது வந்து கொலுசு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒட்டியானம், நீங்க எப்படி வேணா யூஸ் பண்ணிக்கலாம்.
கொலுசாவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
கொலுசா வேணும்னாலும் தலைக்கு வந்து பட்டை, நெத்தி பட்டை வேணும்னாலும் அந்த மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம்.
நெத்தி பட்டையாவும் கட்டலாம்.
இதுலயே நம்ம கிட்ட வந்து கோல்டன் கலரும் இருக்கு, ஸ்டோன்லயும் இருக்கு.
சரி.
இதுலயே வந்து சில பேர் நாக வச்சு கேக்குறாங்க. நாக டைப்லயே நம்ம கிட்ட நாக மாதிரியே நம்ம கிட்ட பெல்ட் இருக்கு.
ஓ, அந்த நாகம் வச்சு மேல அந்த இது சரி. அது அது நாகம் மாதிரியே பெல்ட் அது இல்லையா?
பெல்ட்
சரி, அதை கொஞ்சம் எடுத்து காட்டுங்க நம்ம பார்க்கலாம். ஆஹா,
நாகத்திலேயே நம்ம கிட்ட பெல்ட்டும் இருக்கு.
அருமை அருமை.
அதுக்கப்புறம் முகத்துக்கு மேல மேல வந்து பாம்பு மாதிரி வைக்கிறதுக்கு வேணும்னா இந்த மாதிரி இருக்கு. இத வந்து சாமிக்கு மேல நெத்திலையும் வச்சுக்கலாம். இது வந்து சாமிக்கு காசு மாலை இது இருக்கு.
காசு மாலை சாமி. இதுதானே அது?
இது எல்லாமே காசு மாலை. சின்ன சைஸ்ல இருந்து நம்ம கிட்ட பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கு.
சரி சரி சரி. அந்த வரலட்சுமி அம்மாவுக்கு ஜோடிச்சுட்டு இதை வந்து நம்ம காசு மாலை விதவிதமா சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் போடலாம்.
அம்மாவுக்கு நீங்க பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கு. இது வந்து மாங்காய் மாலை.
மாங்காய் மாலை
இத வந்து நம்ம வந்து வரலட்சுமி அம்மனுக்கு கழுத்துக்கும் போட்டுக்கலாம், இது காலுக்கும் இது பண்ணிக்கலாம். நீங்க கொலுசு, ஹிப் செயின் எப்படி வேணா யூஸ் பண்ணிக்கலாம்.
கொலுசாவும் கட்டலாம், கழுத்துக்கும் போடலாம், நெத்து பயிலாம், இடுப்புல கட்டலாம், ஒட்டியான மாதிரியும் கட்டலாம், நெத்திலையும் கட்டலாம் இல்லையாமா?
இது வந்து நம்ம கிட்ட பெருசுல இருந்து சின்னது வரைக்கும் இருக்கு.
இருக்குது. ரைட் அம்மா, ரைட், நல்லது.
இது வந்து சாமிக்கு தாமரை கையில வைக்கிறது. இது இருக்கு பாருங்க.
ஓ, தாமரை.
இது சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கு நம்ம கிட்ட.
ஓ, சரி சரி அம்மா.
இது லோட்டஸ்
லோட்டஸ் தாமரை.
இது இருக்கு. அதுக்கப்புறம் சாமிக்கு காலு கை, கால் கை வந்து சின்ன சைஸ்ல இருந்து இருக்கு. சின்ன சைஸ்ல இருந்து
காலு
இது எல்லாமே காலு.
காலு ரைட்டு.
இது கை இங்க இருக்கு பாருங்க. கை வந்து பெரிய சைஸ் வரும்.
கை அம்மாவுடைய வரலட்சுமி அம்மாவுடைய கை இது.
அம்மாவோட கை
அம்மாவுடைய வரலட்சுமியுடைய பெரிய கை,
பெரிய கை வேணுன்றவங்க பெரிய கை வாங்கிக்கலாம். இதுலயே வந்து இந்த பிளைன்ல சின்ன பெல்ட் வேணும்ன்றவங்களுக்கு சின்ன பெல்ட்.
சின்ன சைஸ். சரி
இது வந்து குழந்தைங்களுக்கு போடுறது ஃபர்ஸ்ட் வந்தது. இப்ப வந்து சாமிக்கு போடுற மாதிரி சின்ன சைஸும் வந்திருக்கு.
சரிம்மா, சரி.
இது வந்து சாமிக்கு தலையில வைக்கிற arch, mango, golden colour mango arch.
தலையில வைக்கிறது Mango arch. சரி.
இதுலயே வந்து சாமிக்கு தேவையான ஆரம்லாம் இருக்கு. சாமிக்கு நீங்க கோவிலுக்கும் கொடுத்துக்கலாம். சாமி நம்ம வரலட்சுமி அம்மன் வீட்டுல இருக்க சாமிக்கும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இத
அம்மன் சிலைகளுக்கும் கோயில்ல இருக்கிற அம்மன் சிலைகளுக்குமே இதை வந்து நம்ம கட்டலாம் இல்லையா?
யூஸ் பண்ணிக்கலாம்.
அவங்களுக்கு கொடுக்கலாம். சரி.
இது வந்து சின்ன சைஸ்ல இருந்து இருக்கு உங்களுக்கு.
சின்ன
அங்க சின்ன சைஸ் எல்லாமே அந்த சைட்ல இருக்கு. இது ஃபுல்லாவே வந்து பெரிய சைஸ் இருக்கு.
பெரிய சைஸ். இது நல்லா இருக்குங்களா? இது புதுசா புது மாடல்.
இது வந்து இப்ப புதுசா வந்திருக்கு.
இது என்ன விலை அம்மா இது?
புது மாடல் இது. இது வந்து 925.
925 ரூபாய். அது 925 rupees இது.
இது வந்து சாமிக்கு மூக்குத்தி.
மூக்குத்தி.
சின்ன சின்ன சாமிக்கெல்லாம் வந்து மூக்குத்தி வந்து இது இருக்கு பாருங்க, ரொம்ப குட்டியா இருக்கும்.
ரைட்.
சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கு நம்ம கிட்ட. இதோ இருக்கு பாருங்க, இது எல்லா சைஸுமே இருக்கு நம்ம கிட்ட.
எல்லா சைஸு குட்டி சின்ன, அதான் ஒரு கல்லு மூக்குத்தி.
குட்டி ரவுண்டு ஒரு கல். இது வந்து 7 கல் மூக்குத்தி.
மூக்குத்தி. சரி அம்மா, ரைட், நல்லது.
இது எல்லாமே 7 கல் மூக்குத்தி இருக்கு. இதுலயே வந்து இந்த விசிறி டைப் மூக்குத்தியும் இருக்கு நம்ம கிட்ட. இந்த இருக்கு பாருங்க, விசிறி டைப் மூக்குத்தி இருக்கு.
ரைட்டு ரைட்.
இதுலயே வந்து நத்து நத்து புல்லாக்குன்னு கேக்குறாங்களா, இதுல வந்து புல்லாக்கு மட்டும் தனியா இருக்கு நம்ம கிட்ட.
நத்து
பெரிய சைஸ் இருக்கு. இந்த மாதிரி பெரிய பெரிய கம்பல்கள் இருக்கு.
சின்ன. சரி அம்மா, ரைட் அம்மா.
அடுத்து வந்து சாமிக்கு தாலி. இங்க பாருங்க, தாலி வந்து எல்லா மாடலும் நம்ம கிட்ட தாலி இருக்கு. இதோ இருக்கு பாருங்க,
விதவிதமா இருக்கு தாலி.
ஸ்டோன்லயும் இருக்கு, இதே மாதிரி கோல்டன் கலர்லயும் இருக்கு நம்ம கிட்ட தாலி. இந்த பாருங்க,
இது அம்மனுக்கு கட்டக்கூடிய தாலி, வரலட்சுமி அம்மாவுக்கு ஜோடிச்சுட்டு கட்டக்கூடிய தாலி இல்லையா? இந்த இதுலயும் இருக்கு, இப்படியும் இருக்கு, இப்படியும் இருக்கு. எந்த விதமோ எந்த மாடல்ல வேணுமோ இருக்கு.
அதே மாதிரி இருக்கு. இதுல வந்து கோல்டன் கலரும் இருக்கு. உங்களுக்கு தேவையான தனித்தனியாவும் நீங்க வாங்கிக்கலாம். நம்ம கிட்ட எல்லாமே தனித்தனியா இருக்கு. குண்டு, ஞானக்குழா, லக்ஷ்மி காயின் எல்லாமே தனித்தனியாவே இருக்கு.
எல்லாம் இருக்கு. இதோ இருக்கு.
உங்களுக்கு பெரிய சைஸ்ல இருந்து சின்ன சைஸ் வரைக்கும் இருக்கு.
ரைட், ஓகே. இதோ இருக்கு பாருங்க. ரைட், நல்ல விதம் இது.
அடுத்து நாங்க இது டாலர்.
இதெல்லாம் டாலர்
அம்மனுக்கு வந்து இந்த மாதிரி டாலர்
டாலருங்க.
நீங்க தனியா மணி வாங்கி கூட இந்த மாதிரி டாலரா கோத்துக்கலாம்.
கோத்துக்கலாம் இல்லையா? ரைட்டுங்க. அவங்க அந்த டாலரை வச்சு அந்த கழுத்துல தொங்க விடுறதுக்கு விதவிதமான இது எல்லா விதத்துல இருக்கு. சக்கரம் இதுல இருக்கு. சரி.
இது வந்து நீங்க இந்த தேங்காயில முக உருவம் இது பண்றதுக்கு தேவையானது தனித்தனியா இருக்கு நம்ம கிட்ட.
ஓ,
இந்த மாதிரியும் இருக்கு. இதுலயே வந்து தனித்தனியா உங்களுக்கு வேணும்னா கண்ணு, மூக்குத்தி, கம்மல் எல்லாமே செட்டா வந்துரும்.
செட்டா வந்துடும். சரி அம்மா, நல்லதுங்க.
இது வந்து தனித்தனியா ஆயுதம் கேட்டாங்கன்னா இது நம்ம கிட்ட வந்து ஃபுல் செட்டா தான் வரும். உங்களுக்கு தனியா வேணும்னா தாமரையும் கதை சூளை மட்டும்தான் நம்ம கிட்ட தனியா இருக்கு. இது வந்து ஃபுல் செட்டா வந்துரும். நீங்க அம்மனுக்கு வந்து இந்த ஆயுதம் வச்சு அலங்கரிக்கணும்னாங்கன்னா அதுக்கு தேவையான ஐட்டம் இது.
ரைட், ஓகேம்மா, நல்லது.
இங்க பாருங்க, இது வந்து நம்ம சின்ன சைஸ் திலகத்துல இருந்து நம்ம கிட்ட பெரிய சைஸ் கோவில் சிலைங்களுக்கு வைக்கிற அளவுக்கு நம்ம கிட்ட திலகம் இருக்கு. இதுல வந்து நிறைய மாடல் இருக்கு. இது வந்து சின்ன சைஸ், இதுல இருந்து நம்மளுக்கு பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கு. இதுலயே வந்து நார்மல் திலகமும் இருக்கு. இதுலயே இந்த மாதிரி ஆண்டாள் திலகம் மாதிரியும் நம்ம கிட்ட இருக்கு.
ஓ, பெரிய தலை. ரைட்.
இது வந்து இது பாத்தீங்கன்னா இது வந்து சாமிக்கு வந்து மேல தலையில வச்சுக்கலாம். பேக் சைடு நீங்க ராக்கோடியாவும் யூஸ் பண்ணி கொண்டைக்கு சொருகிக்கலாம்.
அந்த கொண்டை போட்டு அந்த கொண்டையிலே சொருவலாம். ம்
இல்லைன்னா வந்து நெத்தி மேல வந்து அந்த வரலட்சுமி அம்மன் முகத்துக்கு மேல கிரீடம் ரொம்ப இதா இருக்கு அப்படின்னீங்கன்னா இது மேல வச்சு நீங்க டெக்கரேஷன் பண்ணிக்கலாம்.
ம்
இது விலை வந்து 125 ரூபாய்.
125.
இது இருக்கு பாருங்க,
அப்படி வச்சு காட்டுங்க.
இங்க பாருங்க, இந்த மாதிரி வந்து அம்மனுக்கு வச்சு நீங்க டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். இது வந்து அம்மனுக்கு பின்னாடி இந்த ஜட அலங்காரம், இது ஜடைக்கு பின்னாடி வைக்கிறது. இந்த மாடல்லையும் இருக்கு நம்ம கிட்ட. நீங்க இந்த மாதிரி கூட வச்சு கட்டிக்கலாம். இந்த ரவுண்ட் ஃபேஸ் முகத்துக்குலாம் வந்து இத வந்து இப்படி பின்னாடி வச்சு கட்டிடுவாங்க.
ம் சரி,
இதுலயே வந்து இந்த மாதிரி இந்த டைப்பும் இருக்கு ஆஃபரிங். இல்லைன்னா வந்து கொண்டை.
அம்மா கேட்குறாங்க. நான் கொண்டை இதை உங்களுக்கு பின்னாடி வைக்கிறதுக்கு இல்லையா? ரைட்.
கொண்டை இப்ப வந்து தனித்தனியா வச்சு நம்ம கட்ட வேண்டாம். நம்ம கிட்ட வந்து இப்போ ஜாயிண்டா வந்துருது. அப்படியே நீங்க என்ன பண்ணிடலாம், ஜடையில வச்சு அப்படியே மாட்டிக்கலாம்.
அடடா. அது இது ரெண்டு விலையை சொல்லியம்மா.
இதோட விலை வந்து 500 ரூபாய் வருது உங்களுக்கு.
சரி சரி. இதுமா இது
இதோட விலை வந்து 740 ரூபாய் வருது.
740 ரூபாய். ஸோ இதுவாகவும் வைக்கலாம், இதுவாகவும் வைக்கலாம், இந்த சடையோட சேர்த்து வைக்கலாம்.
நீங்க ரெண்டு இதாவும் வச்சுக்கலாம். நம்ம கிட்ட சேர்ந்த மாதிரியும் இருக்கு.
இந்த மாதிரி இந்த
வந்து வரலட்சுமி அம்மனுக்கு பின்னாடி அலங்கரிக்கிற ஐட்டம்.
ஐட்டம் இதெல்லாம். ஆ ரைட் அம்மா, நல்லது.
இப்போ இந்த அம்மனுக்கு வந்து நம்ம jewels எல்லாம் ஒட்டுறதுக்கு வந்து இந்த ஸ்டிக்கான் வச்சுதான் நம்ம ஒட்டுருமே.
ஓ சரி சரி.
இதை வச்சு ஒட்டினா வந்து உங்களுக்கு ஸ்டோன் எல்லாம் கீழே விழாது. அதே மாதிரி அழுக்காகவும் ஆகாது உங்களுக்கு.
ஆகாது, அழுக்காகாது.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா different different types of necklaces இருக்குது. மணி வச்சு நெக்லஸ், ஸ்டோன் வச்சு நெக்லஸ், குந்தன் செட், இது எல்லாமே வந்து நம்ம சாமிக்கு போடுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், வரலட்சுமி அம்மாவுக்கு நமக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா சாமிக்கு வந்து கல் வச்சு இயரிங் டைப்ஸு எல்லாமே ஸ்டிக் பண்ணுற மாதிரி இருக்கிறது. ஸோ சாமியோட முகத்துக்கு நம்ம இதை வாங்கிட்டு போய் அப்படியே ஒட்டி வச்சிடலாம். அண்ட் இது வந்து சூலம், அதுக்கப்புறம் அந்த ஆயுதங்கள் இதெல்லாம் வந்து கல் வச்சு நல்லா டெக்கரேட்டிவாக வீணை இந்த மாதிரி இதெல்லாம் வந்து டெக்கரேட்டிவாக இருக்கிறது. நம்ம சாமிக்கு ஃபிட் பண்ணிக்கலாம். இதில் வந்து எல்லா டைப் ஆஃப் நெக்லஸ், கிராண்ட் ஹாரம், கல் வச்ச ஹாரம், கோயில் சிலைகளுக்கு போடுறது, தேரில் வர சிலைகளுக்கு போடுறது, வரலட்சுமி நோம்புக்கு கிராண்டாக வந்து ஜோடிக்கிறது, இந்த மாதிரி விதவிதமான ஆரங்கள், கல் வச்ச ஆரங்கள், கம்மி ப்ரைஸ்லேருந்து அதிக ப்ரைஸ் வரைக்கும் எல்லாம் சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், பாருங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. 3 செட்டு, 2 செட்டு, ஹாரம், நெக்லஸ்ஸு, அந்த மாதிரி இது எல்லாமே இருக்குது பாருங்கள்.
அதுக்கப்புறம் கிரீடங்கள், கிரீடம் வந்து கல் வச்ச கிரீடம். சாமிக்கு வந்து நம்ம சிலைக்கு மேலே கல் வச்ச கிரீடம் வைக்கணும்னு ஆசைப்படுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி எல்லா டைப் ஆஃப் கிரீடமும் இருக்கு. மேலே நாகம் வச்ச கிரீடம், அதுக்கப்புறம் ஆயுதங்கள்லாம் கல் வச்சு இருக்கிறது எல்லாம் இருக்கு. இப்போ பாருங்க, எல்லா மாடல் கிரீடமும் இருக்கு, கல் வச்ச கிரீடம். இப்போ வந்து நம்ம அந்த ஜடை அந்த இதெல்லாம் டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ்லாம் பார்த்தோம் இல்லையா, jewels எல்லாம் பார்த்தோம் இல்லையா? ஸோ அதை தான் வந்து ஜோடிச்சே வச்சிருக்கிறாங்க சாம்பிளுக்கு. இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற. பின்னாடி பாருங்க, அப்படியே ஒரு பொண்ணோட தலை மாதிரியே இருக்குது. அவ்வளோ அழகான அந்த செட்டிங்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறாங்க அவங்க. அப்படியே பாருங்க, நம்ம பார்த்த அந்த கிரீடம், அந்த ஜுவல்லரி, அந்த சாமி, அவங்களுக்கு போட்ட jewels, இது எல்லாம் கை கால் வச்சு இவ்வளோ அழகா வந்து ஜோடிச்சிருக்காங்க பாருங்க. நம்ம வீட்டுக்கு எடுத்துன்னு போயும் இப்படிதான் இருக்குன்றதுக்கான ஒரு சாம்பிள் இது. இங்க பாருங்க, பெருமாளையும் மகாலட்சுமியும் ஜோடிச்சு வச்சிருக்காங்க பாருங்க. இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, நகை, அப்புறம் வந்து கல்லு வச்சு அந்த கை கால், அதுக்கப்புறம் அந்த சங்கு சக்கரம், இது எல்லாத்தையும் வச்சு பாருங்க இவ்வளவு அழகா பெருமாளை வந்து ஜோடிச்சிருக்காங்க கிரேடெல்லாம் வச்சு. அதுக்கப்புறம் இப்ப சின்ன மகாலட்சுமி சிலையும் டெக்கரேட் பண்ணியிருக்கிறாங்க. பெரிய மகாலட்சுமியை வந்து டெக்கரேட் பண்ணி கல்லு வச்ச சூளும் நகைகள்லாம் போட்டு டெக்கரேட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்கள ஒரு மாதிரி டெக்கரேட் பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் எதுக்கு வச்சிருக்கிறாங்கன்னா, இந்த மாதிரிலாம் நம்ம வந்து நம்ம வீட்டுல செய்ய போற varalakshmi pooja நம்ம வந்து இந்த அம்மா வந்து அலங்கரிக்கலாம் அப்படின்றதுக்கான ஒரு சாம்பிள் தான் இதெல்லாம். நல்லா கிராண்ட் முகம் வச்சு ஜோடிக்கிற மாதிரியான மகாலட்சுமி சிலையோட சாம்பிள் இது. அதேமாரி இது வந்து சிம்பிளான முகம் வச்சு ஜோடிக்கிற அந்த ஒரு இது. பெருமாள் பாருங்க எவ்வளவு அழகா ஜோடிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் நம்ம வீட்டுல வந்து வச்சு நம்ம வந்து டெக்கரேட் பண்ணலாம் வரலட்சுமின்றதுக்காக தான் இதை வந்து வச்சிருக்கிறாங்க.
வணக்கங்க.
வணக்கம் சார், சொல்லுங்க சார்.
வணக்கம். விஜயா ஸ்டோர்ஸுக்கு போனோம்னா புது விதமான எல்லா பூஜை பொருட்களும் கிடைக்கும். ஒரு வருஷத்துக்கு வேண்டியானதெல்லாம் மொத்ததெல்லாம் வாங்கி வச்சுக்கலாங்க.
ம்,
ஸோ அந்த அளவுக்கு நீங்க எந்த அளவுக்கு உங்களை தேடி வர்ற கஸ்டமர்களுக்கு நீங்க சிறப்பா கொடுக்குறீங்க, புதுசு புதுசா கொடுக்குறீங்க, அதை நீங்க கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
சரி சார். நாங்கள் வந்து இப்போ வந்து இது ஒரு கடை 48 வருஷமாக நடத்திட்டு இருக்கோம்.
சரிங்க.
சரிங்களா? 48 வருஷமாக நம்ம வந்து பூஜை இதில் வந்து நாங்களும் இன்வால்வ் ஆகிக்கிறோம். நிறைய கோயில்களுக்கு நாங்களும் வந்து சாமிகளுக்கு செய்யறதுனால எங்களுக்கு என்னென்னா என்ன சாமிகளுக்கு என்னென்ன தேவை இருக்கும், இதை வந்து நீங்கள் வந்து 2 மாதம் தான் கஸ்டமர் வர்றாங்க.
சரிங்க. சரிங்க.
ஆனால் நாங்கள் அப்படி கிடையாது. 365 நாளும் புது புது ஐட்டம் எந்தெந்த ஊரில் கிடைக்குதுன்னு தேடி அலைஞ்சு பிடிச்சி கொண்டு வந்து தான் இங்கே வைக்கிறோம்.
அதுதான் சிறப்பு.
அந்த வெரைட்டி தான் வந்து கஸ்டமர் விஜயா ஸ்டோருக்கு வந்த உடனே ஈர்க்கிறதுக்கு ஒரே காரணம் அதுதான். அதாவது நீங்கள் போன வருஷம் பார்த்த பொருள் திருப்பி கேட்டிங்கன்னா இருக்குமானா மாடல் மாறி இருக்கும் குறைஞ்ச.
அதுதான் அது மாடல் மாறி இருக்கும். அதான் புது விதமான ஒரு இதை கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், எங்கள்கிட்ட இதே வந்து எங்களோட ட்ரெண்டே என்னன்னா புதுசு புதுசு கஸ்டமருக்கு போன தடவை இப்போ நம்ம இப்போ புதுசாக துணி எடுத்து பார்க்குற மாதிரி சாமிக்கு புது விதமாக அலங்காரம் பண்ணி பார்க்கணுன்றதான் எங்களுடைய விருப்பம்.
ஆமா,
அதுக்கு கஸ்டமருக்கு முடிஞ்ச வரைக்கும் எங்களால் என்னென்ன ப்ராடக்டை கொடுக்க முடியுமோன்றதை கொடுத்துட்டு இருக்கோம்.
வித்தியாசமா சிறப்பா கொடுக்குறீங்க. அதாவது Mylapore ல இருக்கிற வடக்கு மாட வீதியில உள்ள vijaya stores வந்து இந்த பூஜை சாமான்களுடைய கடை இல்லை, இது கடல்.
அப்படின்றதுதான் எங்களுடைய இது மக்களுடைய இதுவா இருக்கும். அதுக்கேத்த மாதிரிதான் இங்க வந்து அந்த கடல் மாதிரி கொட்டி கிடக்குது. உங்களுடைய கடை மூலமா நீங்க கொடுக்கிற பூஜை சாமான்கள் மூலமா அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா சார், அதுதான் எங்களோட முயற்சியும். அதுதான் கடவுள் பக்தி எல்லாருக்கும் வரணும், கடவுளால நன்மைகள் நல்லது நடக்கணும்.
சரி, மிக்க நன்றிங்க.